நேற்று TVK உடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதையொட்டி நிறைய டிஸ்கஷன்ஸ் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இது தொடர்பான நியூஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். அதற்கு முன்பாக தொடர்ச்சியாக நம்ம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. பெரிய நன்றிகள். தொடர்ந்து இந்த ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்களும் தொடர்ச்சியாக குவாலிட்டியான கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நேற்று Vijay அவர்கள் நடத்திய பொதுக்குழு கூட்டம், அதில் Vijay அவர்களுடைய ஸ்பீச்சு, மற்றவங்களுடைய ஸ்பீச் எல்லாம் வந்து அப்படியே சமூக வலைதளங்களில் டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப டீட்டெயில்டாக டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது பேசிட்டாங்க, இது பேசிட்டாங்க அப்படின்ட்டு. அதை தாண்டி அந்த ஸ்பீச்சில் அந்த மேடையில் வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு டீகோட் பண்ணாரு. ஸோ அது இப்பொழுது ரொம்ப விமர்சனத்தை ஏற்படுத்துது. என்ன அப்படின்னா 21 எலெக்ஷன்ல Vijay அவர்கள் கருப்பு சிகப்பு சைக்கிளில் போயிட்டு ஓட்டு போட்டது வந்து திமுகவுக்கு மறைமுகமான ஆதரவு தெரிவிச்சாரு. திமுகவுக்கு நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்ற மறைமுகமான ஒரு மெசேஜை வந்து ரசிகர்களுக்கு கடத்தினாரு. அந்த நன்றி கூட இல்லாம திமுக வந்து இப்போ சதி பண்றாங்க, ரொம்ப கெடுபிடி பண்றாங்க அப்படின்றாரு. நானும் திமுகவுக்கு வேலை செஞ்சிருக்கேன், ஸோ இதெல்லாம் ஒரு பாவ கணக்கு எங்களுக்கு அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்பீச்சை?
இன்னும் தெளிவா சொல்லியிருக்கலாம். நன்றி கடன்னா என்ன, அவங்க என்ன திமுக இருந்து எதிர்பார்த்தாங்க, திமுக என்ன செய்யல, அந்த விஷயத்தை இன்னும் தெளிவா பேசியிருக்கலாம். இப்ப அவங்க சொல்றது என்ன, திமுக இன்னைக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனையை உருவாக்குறதுல உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு, அதான் நீங்க சொல்ல வரீங்க. திமுக அதிகாரத்துக்கு வர நாங்களும் உதவணும், ஆதவ அர்ஜுனாவும் உதவி இருக்காரு, விஜயும் உதவி இருக்காரு. இப்ப நீங்க சொல்றது என்ன, திமுக தான் பிரச்சனை, திமுக பெரிய ஒரு மோசமான ஒரு கட்சி, அந்த பிரச்சனையை உருவாக்குறதுல உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு, இதுதான் உங்களோட கான்ட்ரிபியூஷன். அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, அப்ப எங்களுக்கு தெரியல, அப்ப அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நல்ல கட்சி நினைச்சிட்டோம், நல்ல கட்சி கெட்ட கட்சி இந்த மாதிரி நினைச்சிட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. பாருங்க எந்த அளவுக்கு அவங்க அரசியல் புரிதலே இல்லைன்னு பாருங்க. ஒரு அரசியல் புரிதல் உள்ள ஒரு மனிதன் இப்படியா பாப்பான், நான் அவனை ஒரு நல்ல மனுஷன் நினைச்சேன்ப்பா, பேசும்போது நல்லா பேசினா கடைசியில இப்படி இருக்கான்ப்பா, அது ஒரு அப்பாவி சாமானிய மனிதன் அப்படி பேசினான்னா ரைட்டு. ஒரு அரசியல்வாதி, அரசியல் இருக்கக்கூடியவன் சித்தாந்தம்லாம் தெரிஞ்சா அப்படி பேசலாமா? ஒருத்தர் நல்லவர்ன்றதுக்காகவா நீங்க அவருக்கு ஓட் போடுவீங்க? ஒருத்தர் நல்லவர்ன்றதுக்காகவா அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை பவருக்கு வர வைப்பீங்க? நல்லவரா கெட்டவரான்றதெல்லாம் இங்க பிரச்சனை கிடையாதுங்க. இப்ப நம்ம பெரிய தலைவர்கள் நிறைய பேரை போட்டுறோம், பர்சனலா அவங்க நல்லவரா கெட்டவரான்னு நமக்கு தெரியாது. நம்ம என்ன பேசிஸ்ல அவரை சப்போர்ட் பண்றோம், அவங்களோட அரசியலை நம்ம சப்போர்ட் பண்றோம். கார்ல் மார்க்ஸ் நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியுமா என்ன? லெனின் நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியுமா என்ன?
நெல்சன் மண்டேலா பர்சனலா நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியுமா என்ன?
அவங்க அரசியல் தான் முக்கியம்.
அவங்க அரசியல் தான். காமராஜர் நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியுமா என்ன? நிறைய பேர் சொல்றாங்க காமராஜர் பர்சனல் ரொம்ப டஃப்பான ஆளுன்றாங்க. அவங்க பர்சனலா எப்படி நமக்கு எதுவுமே தெரியாது. அவங்களோட அரசியலை நம்ம சப்போர்ட் பண்றோம். இப்ப கருப்பின மக்களோட விடுதலைக்காக நான் நிக்கணும்னு நினைச்சேன்னா மார்ட்டின் லூத்தர் கிங்க, நெல்சன் மண்டேலாவெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதே மாதிரி ரைட் விங் பொலிட்டிக்ஸ்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, கிறிஸ்டியன் நேஷனலிசம், ஒயிட் நேஷனலிசம்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நான் ட்ரம்ப்பை சப்போர்ட் பண்ணுவேன். ஹிந்துத்துவ நேஷனலிசம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மோடியை சப்போர்ட் பண்ணுவேன். அவர் நல்லவரா கெட்டவரா, இவங்க நல்லது பண்ணுவோம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. இது என்னோட இன்ட்ரெஸ்ட், எனக்கு இதுல விருப்பம் இருக்கு, நான் சப்போர்ட் பண்றேன், என்னோட அரசியல் பார்வை இது. ஆனா இவங்க கொடுக்குற டெஃபினிஷன் பாருங்க, இவங்க சப்போர்ட் பண்ணாங்களாம், ஏன் சப்போர்ட் பண்ணாங்க? நல்லவங்க நினைச்சு சப்போர்ட் பண்ணாங்களாம், ஆனா இப்ப கெட்டவங்களா இருக்காங்க, அதனால இப்ப வேண்டான்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு அதிகாரத்தை கொடுக்கணுமா? இவங்களோட அரசியல் புரிதல் எப்படி இருக்கு பாருங்க. இதுல எங்கேயுமே கொள்கை, கோட்பாடு, சமூகம் இதெல்லாம் கிடையாது. Vijay கருப்பு சிகப்பு சைக்கிள்ல போய் ஓட் போட்டாராம், அதுக்கு ஒரு நன்றி உணர்வு கூட இல்லையா? என்ன பண்ணணும்? விஜய்க்கு இன்னொரு புது சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்கணுமா? என்ன பண்ணணும் எனக்கு புரியல. அதையும் கிளியரா சொல்லணும்ல. என்ன எதிர்பார்த்து நீங்க சப்போர்ட் பண்ணீங்க, என்ன உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லணும்ல. இல்ல சொசைட்டிக்கு சில விஷயங்கள் நடக்கும்னு நினைச்சு அவர் சப்போர்ட் பண்ணாரா? நமக்கு தெரியல, எதுவும் தெரியல. ஆனா ஒரு இண்டிவிஜுவல், சாதாரண ஒரு சாமானியன் அப்படி பார்க்கலாம் அரசியல, இந்த மாதிரி அணுகலாம். ஆனா ஒரு சீரியஸான ஒரு பொலிட்டீஷியன், நான் தான் அரசியல் மாற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொலிட்டீஷியன் இப்படி பேசக்கூடாது. அரசியல் புரிதல் வேணும். ஒரு கட்சியை நீங்க ஆதரிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கணும், சொசைட்டி சார்ந்த ஒரு பார்வை இருக்கணும். ஸோ இந்த கட்சியோட நம்ம இன்னைக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு, இந்த கட்சியை நம்ம இன்னைக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இந்தந்த காரணங்கள் இருக்குன்னு ஒரு சொசைட்டி சார்ந்த கருத்தியல் சித்தாந்தம் சார்ந்த ஒரு பார்வை இருக்கணும். அது எதுவும் இல்லாம நல்லவன் நினைச்சா சப்போர்ட் பண்ண, இப்ப கெட்டவனா போயிட்டானா என்ன பண்றது அப்படின்னா என்ன அர்த்தம்? சொசைட்டிக்கு என்ன நல்லது நடந்திருக்கு, என்ன மோசமா நடந்திருக்கு, அதை நீங்க பேசணும். அது எதுவும் பேசுறதே கிடையாது. இஷ்யூ பேஸா டச் பண்றதே கிடையாது. ரொம்ப கவனமா இருக்காங்க. ஏன் இஷ்யூஸே இல்லையா? இந்த 6 மாசமா எவ்வளவு நிறைய இஷ்யூஸ் பெருசா வெடிச்சிருக்கு. எதிர்கட்சிகள் எவ்வளவு இஷ்யூஸ் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு 10 இஷ்யூ எடுத்து வைக்கலாம்ல, இந்த இஷ்யூஸ்ல சிக்கல் இருக்குன்னு. அதை டச் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நேத்து கூட பாருங்களேன், ஸ்டாலின் அவர்களே ஸ்டாலின் அவர்களேன்னு ஸ்டாலினை பர்சனல் அட்டாக் பண்றாங்களே தவிர என்ன மாதிரி இடத்துல ஸ்டாலின் அவர்கள் சறுக்கி இருக்கார், எந்த விஷயத்த சரியா செய்யல அப்படின்னு இஷ்யூஸ் எடுத்து வைக்கல. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, இங்க இந்தந்த சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு எடுத்து வைக்கல. விவசாயிகள் பிரச்சனை, இந்தந்த சிக்கல் இருக்குன்னு பட்டியலிடல. ஸ்டாலின் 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 ஒரு இண்டிவிஜுவலே போட்டு நோண்டிட்டு இருக்காரு.
இது காட்டக்கூடிய விஷயமே என்னன்னா, இவங்களுக்கு திமுகவை டைரக்டா அட்டாக் பண்றதுல தயக்கம் இருக்கு. இப்பயும் பாருங்க, நல்லவங்க நினைச்சாங்களாம்
முன்னாடி வந்து ஒரு தடவை சொல்லியிருப்பாரு, நான் ஏடிஎம்கேவுடைய வெற்றிக்கு அணில் போல செயல்பட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு. அதனாலதான் அணில் அணில்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஆதவர்ஜுன் என்ன சொல்றாரு, 21ல திமுக ஓட்டு போட்டாரு அவரு அப்படின்றாரு.
சைக்கிள்ல.
சைக்கிள்ல போயிட்டு திமுகவுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. ஆதரவு தெரிவிக்கிறாரு, அவருக்கு தான் ஓட்டு போட போறாரு. ஓகே, இப்போ ஒரு எலெக்ஷன்ல ஏடிஎம்கே ஓட்டு போட்டிருக்காரு, ஒரு எலெக்ஷன்ல திமுக ஓட்டு போட்டிருக்காரு. மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு விரக்தி ஆயிட்டாரோ, அதனாலதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரா?
அதான் இப்போ வந்து நீங்க சாதாரண மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா, நான் தான் கேட்பேன் ஒருத்தர்கிட்ட, எதுக்கு அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர்கிட்ட கேட்கிறேன். அவர் ரொம்ப எளிமையான, எங்க சைடு சவுத் ஆள் தான், ரொம்ப எளிமையானவருங்க, செருப்பு கூட போட மாட்டாருங்க அவரு. ஏ செருப்பு போடலாம் நீ அவருக்கு ஓட்டு போடுவியாடா? ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீ ஓட்டு போடுறது எதுக்காக ஓட்டு போடணும்? அவர் செருப்பு போடல, செருப்பு கூட போடாம ரொம்ப சிம்பிளா இருப்பார், சாதாரண ஒரு பழைய வேட்டி தான் கட்டியிருப்பார், அதுக்கு ஓட்டு போடுவீங்களா நீங்க? என்ன லாஜிக்? இப்போ ஒரு எம்எல்ஏக்கு என்ன ரோல் இருக்கு, என்ன ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, அதை அவர் பண்ண முடியுமா முடியுமா முடியாதா, அவருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, அதெல்லாத்தையும் விட்டுக்கிட்டு அவர் செருப்பு கூட போடாம ரொம்ப சிம்பிளா இருக்காரா, அதுக்காக ஒருத்தர் ஓட்டு போட்டேன்னு என்கிட்ட சொல்றாரு. அப்பதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. சாதாரண மக்களை பொறுத்தளவுல நம்ம ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. ஒருத்தன் நல்லவனா இருந்தா அவனுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு. அவன் நல்லவனா கெட்டவனான்றது கண்டுபிடிக்க முடியாது. சரி, பேசும்போது நல்லா பேசுறாரு, சிரிச்சு பேசுறாரு, ஃபேமிலியோட இருக்காரு, நல்ல மனிதரா தான் இருப்பார், ஓட்டு போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தா அவரு நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் செய்ய மாட்டார், அப்ப கெட்டவர் அவரு. அப்ப என்னன்னா, உங்களுக்கு ஒரு அரசியல் தெளிவு இல்லாம நீங்க இந்த மாதிரியான பேசிஸ்ல ஓட்டு போடுறீங்கன்னா மாத்தி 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 ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொருத்தருக்கா ஓட்டு போட்டு இருக்க வேண்டியதுதான். அதான் நான் சொன்னேன், சாமானியர்கள் அப்படி இருக்கலாம், அரசியல் தலைவர் அப்படி இருக்கக்கூடாது. அரசியல் தலைவர்னா இப்ப நான் ஒரு தமிழ் தேசியவாதி, அப்ப அதுல இருந்து நான் என் ஸ்டாண்ட் எடுக்கணும். நான் தமிழ் தேசியவாதினா திராவிட கட்சிகள் எனக்கு நண்பனா எதிரியா?
எதிரி
எதிரி. தேசிய கட்சிகள் எனக்கு நண்பனா எதிரியா? எதிரி. அப்ப நான் ஒரு புது ஸ்பேஸை நான் இங்க கிரியேட் பண்ணணும். நான் இப்போ ஒரு ஹிந்துத்துவா பார்ட்டியா இருக்கேன்னா திராவிட கட்சிகள் எனக்கு எதிரி, வேற சில கட்சிகள் ரீஜனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஹிந்துத்துவா பார்ட்டிஸ் என்னோட நண்பர்களா இருப்பாங்க. அதே மாதிரி நான் ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியா இருக்கேன்னா முதலாளி கட்சிகள், முதலாளித்துவ கட்சிகள் என்னோட எதிரி. முதலாளித்துவ கட்சிகள் என்னோட எதிரின்றது சித்தாந்த அடிப்படையில நான் அவனை எதிரியா மாத்துறேன். இல்ல அந்த தலைவர் நல்லா பாலிஷா பேசுறாரு, அதனால அவரு என்னோட நண்பர், அதனால அவரோட கூட்டணி வைப்பேன், அப்படி கிடையாது. அப்படி கூட்டணி வச்சீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் உங்களை எவனாவது ஏமாத்திக்கிட்டே இருப்பான்.
இல்ல கலைஞர் சொன்னார்ல, ரைட் மேன் ராங் பார்ட்டின்னு வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சாங்கல்ல, சோ அந்த மாதிரி இது.
ஆமா, இப்படிலாம் ஏதாவது சாக்கு போக்குலாம் சொல்லிக்கலாம். ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஒவ்வொருத்தன் உங்களை ஏமாத்துவான். நீங்க எவனெல்லாம் நம்பி நல்லாவே நினைச்சு போறீங்களோ எல்லாமே உங்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பான். ஏமாந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அதனால முதல்ல என்ன பண்றோம்னு தெரியணும். என்ன பண்றோன்னே தெரியாம அரசியல் களத்துல இறங்குனாலதான் கரூர்ல அந்த சம்பவம் நடந்தது. அரசியல்னா என்னன்ற பேசிக் புரிதல் வேணும். ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் நடத்துறதுனா என்ன, ஒரு க்ரௌடை கேதர் பண்றதுனா என்ன, அதை ஆர்கனைஸ் பண்றதுனா என்ன, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு பண்ணணும். இல்லைன்னா பெரிய டிசாஸ்டர்ல கொண்டு போய் விட்டுரும். சொசைட்டிக்கும் அதே மாதிரிதான். இந்த அடிப்படை புரிதெல்லாம் இல்லாம எதையாவது குண்டக்க மண்டக்க முன்னுக்கு பின் முரணா பேசிக்கிட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணா பெரிய ஒரு கேயாஸ்ல போய் விடும். அதனாலதான் நம்மளும் இந்த இஷ்யூவை பத்தி பேசிட்டு இருக்கோம். எனக்கு நிஜமாவே ரொம்ப பாவமா இருக்கு அவங்க பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தா. நாங்க 21ல நான் Vijay கூட சைக்கிள்ல போய் சப்போர்ட் தெரிவிச்சாருன்றாங்க, நான் கூட ஒர்க் பண்ணேன்றாங்க. என்ன என்ன
கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்கவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்ன அப்படின்னா, நம்ம நேத்தே பேசியிருந்தோம், இந்த இனிமே தேர்தல் அப்படின்றது வந்து டிவிகேவா டிஎம்கேவா ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி அப்படின்றாங்க. ஆக்சுவலா பார்த்தா எதிர்கட்சினா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், ஏடிஎம்கே தான் எதிர்கட்சியா இருக்கு. இந்த சினாரியோ மாறுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உண்மையாகவே TVK DMK தான் போட்டியா? அப்ப ரோல் ஏடிஎம்கேக்கு ரோல் என்ன, எப்படி பாக்குறீங்க?
திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம். திராவிட கட்சிகள் பலவீனப்பட்டிருக்காங்க, திமுகவும் பலவீனப்பட்டிருக்காங்க, அதிமுகவும் பலவீனப்பட்டிருக்காங்க. திமுகவோட ஸ்ட்ரென்த் என்னன்னா ஒரு கோர் ஓட் பேஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஆன்டி பிஜேபின்ற பேர்ல ஒரு ஓட் பேஸ் அவங்க இப்போதைக்கு கையில வச்சிருக்காங்க. ஏடிஎம்கே அவங்களோட ஓட்ஸை கணிசமா இழந்திருக்காங்க இந்த லாஸ்ட் ஒரு 5 to 10 இயர்ஸ்ல. குறிப்பா NTK கிட்ட இழந்திருக்காங்க, பிஜேபி கிட்ட இழந்திருக்காங்க. அது போக ஃபியூச்சர்ல TVK கிட்டையும் அவங்க ஓட்ஸை இழப்பாங்க. ஸோ இந்த சிக்கல் ஏடிஎம்கே கிட்ட இருக்கு. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த திராவிட ஈகோ சிஸ்டம் இருக்கு பாருங்க, திராவிடியன் ஈகோ சிஸ்டம் ஒட்டுமொத்தமா சுருங்கிட்டு இருக்கு. அது ஒரு காலம் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருந்தது. குறிப்பா கேப்டன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார்ல, அது வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா திராவிட அரசியலோட எக்ஸ்பான்ஷன் ஃபேஸ் அது ஓரளவுக்கு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே இருந்தது. நிறைய புது புது கட்சிகள் உருவாச்சு, திராவிட கட்சிகள் உருவாச்சு. அந்த கட்சிகளுக்கு ஒரு ஓட் ஷேரும் இருந்தது. அவங்க Media நரேட்டிவையும் பார்த்தா கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க. அது வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா சிறிய திராவிட கட்சிகள்லாம் ஏறக்குறைய காணாம போயாச்சு. பெரிய திராவிட கட்சிகளும் சுருங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு புது ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது வெளியில. வெளியே கண்டிப்பா புது ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது. இந்த ஸ்பேஸ் கிரியேட் ஆகும்போது தான் Vijay மாதிரியான ஆளோட ரோல் தேவைப்படுது. ஏன்னா இப்ப ஏடிஎம்கே நான் சொன்ன மாதிரி சுருங்கி கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆயிருக்காங்க. DMK ஓரளவுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன ஓட் பேஸை ஸ்ட்ராங்கா கையில வச்சிருக்காங்க. அப்ப சுத்தி இருக்கக்கூடிய மற்ற ஓட்ஸை உடைக்க வேண்டிய தேவை இருக்கு. திமுக எதிர்ப்பு வாக்குகள்லாம் கன்சாலிடேட் ஆகாம அதை சிதறடிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஸோ அது காட்டக்கூடிய விஷயமே என்னன்னா, ஒரு மாற்று அரசியலுக்கான ஸ்பேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அந்த மாற்று அரசியலுக்கான ஸ்பேஸ் இருந்தாலும் மக்கள் கரெக்டான இடத்துக்கு போறதுல சிக்கல் இருக்கு. Vijay மாதிரியான டைவர்ஷன், கமல் மாதிரியான டைவர்ஷன், ரஜினி மாதிரியான டைவர்ஷன், இவங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் வந்து எதையாவது குழப்பி விட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ கரெக்டான திசையில மாற்று அரசியல் வேணுன்றவங்க ஒரு இடத்துல போய் சேர்றதுக்கான ஒரு அந்த சூழல் இல்லை, கரெக்டான இடத்துக்கு போறதுக்கான சூழல் இல்லை. பட் அதுவும் ஒரு பாயிண்ட்ல அமைஞ்சிடும். இவங்கெல்லாம் ஒவ்வொரு எலெக்ஷன் அம்பலப்பட்டு போயிருவாங்க. லாஸ்ட் டைம் கமலஹாசன் அம்பலப்பட்டாரு, இனி ஃபியூச்சர்ல விஜயும் டெஃபினட்டா எக்ஸ்போஸ் ஆவார். பட் இருந்தாலும் சிக்கல் இப்போதைக்கு இதுதான். பட் என்னோட பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் களம் வேகமா மாறிட்டு இருக்கு. வேகமா மாறிட்டு இருக்குன்னு நான் சொல்லும் போது மாற்று அரசியலுக்கான ஒரு சூழல் தான் இருக்கே தவிர அது Vijay அந்த மாற்று டெஃபினட்டா கிடையாது. நம்ம ஏற்கனவே இவ்வளவு நேரம் அதான் பேசிட்டு இருக்கோம். அவங்க எவ்வளவு அப்பாவியா இருந்தா நாங்க உங்களுக்கு போன எலெக்ஷன்ல சப்போர்ட் பண்ணோம், ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு பேசுவாங்க. அப்ப எவ்வளவு அப்பாவியா அவங்க இருக்கணும். ஸோ இவங்க நாளைக்கு மாற்றா இருக்க முடியுமா? எந்த ஒரு கொள்கை சார்ந்த சித்தாந்தம் சார்ந்த எந்த புரிதலும் இல்லாம அரசியல் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம இப்படி வெகுளித்தனமா அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரியான கட்சி மாற்றா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல DMK வர்சஸ் TVK தான் களம் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னு, அது நிஜமாவே களமா இருக்கும் பட்சத்துல மாற்றம் நடந்துருச்சுன்னு அர்த்தம். அது எப்ப ப்ரூவ் ஆகும்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ப்ரூவ் ஆகும். DMK வர்சஸ் TVK வான்றது அப்பதான் ப்ரூவ் ஆகும். ஆனா இப்பவே அந்த கட்டமைப்பை ஏன் உருவாக்க ட்ரை பண்றாங்களா? திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்த. ஸோ திமுகவுக்கு அதான் வேணும். DMK வர்சஸ் TVKன்னு ஒரு போலி நரேட்டிவை செட் பண்ணா ஏடிஎம்கேவை நீங்க சைலண்ட் பண்ணிடலாம், ஏடிஎம்கேவை ஓரம் கட்டிடலாம், ஏடிஎம்கே ஓட்ஸை உடைச்சிடலாம், ஆன்டி DMK ஓட்ஸை உடைச்சிடலாம். ஸோ அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க சொல்ற ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, போட்டின்றது டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் சொல்றீங்கல்ல, அது எப்ப தெரியும்?
டிவிகேக்கும்.
எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னன்றது. ஆனா அதுக்கு முன்னாடியே நீங்க அந்த நெரட்டிவ் ஏன் செட் பண்ண ட்ரை பண்றீங்க? அது ஒரு அரசியல்வாதியோட வேலையே கிடையாது. இந்த நரேட்டிவ் செட் பண்றது உங்க வேலையா? உங்க வேலை மக்கள் பிரச்சனை எடுத்து பேசணும். நீங்க ஏடிஎம்கேவோட நல்லா பெட்டரா வேலை பாருங்க, அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நீங்க உட்காருங்க. ஒண்ணுமே பேசாம சும்மா வாயளவுல நாங்க தான் எதிர்கட்சி, நாங்க தான் எதிர்கட்சின்னு பேசிட்டு இருக்குது என்ன? சோ அப்ப நீங்க செய்யறதுல மும்முரமா இல்ல, எதிர்கட்சி செய்யக்கூடிய வேலையை செய்யணுன்ற அந்த அக்கறையே உங்களுக்கு இல்ல. நிஜமாவே திமுகவுக்கு அழுத்தம் போடணுன்ற அக்கறை உங்களுக்கு இல்ல. ஆனா ஒரு பெயரளவுல ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணும், நாங்க தான் எதிர்கட்சின்ற ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணணும், அது ஒண்ணுதான் உங்களுக்கு அஜெண்டா. சோ அப்ப இப்படி செயல்படும் போது இது அரசியல், இது அஜெண்டா. ஒரு கிளியர் கட் பிளானோட நீங்க செயல்படுறீங்க, ஒரு மிஷனோட செயல்படுறீங்க, ஒரு பர்டிகுலர் அஜெண்டா உங்களுக்கு இருக்கு. அதான் சிக்கல்.
ஓகே. நேற்று கூட வந்து தூய்மை பணியாளர்கள் கடலுக்குள்ள இறங்கி ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான இஷ்யூலாம் எடுத்து டிவிகேவால பேச முடியல.
ஆமா
பேசி அதை ஒரு இஷ்யூவாக மாற்றி அந்த மக்களுக்கான தீர்வை கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணணும், நான் தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி ப்ரூவ் பண்ண TVK தயாரா இல்லை.
கரெக்ட், அதான் சிக்கல்.
ஒரு நரேட்டிவால தான் நான் எதிர்கட்சி அப்படின்றத ப்ரூவ் பண்ண அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
கரெக்ட். இப்ப பாருங்க, இப்ப எவ்வளவு இஷ்யூஸ் நிறைய இருக்கு. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை நீங்க எடுத்திருக்கலாம். விவசாயிகள் ஏகப்பட்ட அதிருப்தியில இருக்காங்க, அவங்கள பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்ல. எதிர்கட்சிகள் கையில் எடுத்தாலும் Media கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க, நீங்க கையில் எடுத்தா கவர் பண்ணுவாங்க. இப்ப உங்களுக்கு என்ன, திமுக கிட்ட தானே பிரச்சனை இருக்கு, திமுக சரியில்லை, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம், அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லையேன்றீங்க. அப்ப உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு திமுக கிட்ட, ரைட்டா? அப்ப ரைட்டு, திமுக பிரச்சனை கொடு, உங்க கையில அந்த பவர் இருக்கு, இப்ப கட்சி இருக்கு, தலைவர் இருக்கீங்க, தொண்டர்கள் இருக்காங்க, கட்சிக்கு ஒரு பேரு கொடி எல்லாம் இருக்கீங்க. இஷ்யூ எடுத்து பேசுங்க. விவசாயிகள் என்னென்ன சிக்கல்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, குறிப்பா திமுக ஆட்சியில அக்ரிகல்ச்சர் செக்டார் என்ன மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு, குரோத் எப்படி ஷ்ரிங்க் ஆயிருக்கு, மற்ற ஓவரால் குரோத் இன்க்ரீஸ் ஆகுது, விவசாயத்துக்கு மட்டும் ஏன் குரோத் கம்மியாகுது, அப்ப அது காட்டக்கூடிய விஷயம் என்ன? உங்களுக்கு நகரங்கள் மட்டும்தான் முக்கியமா, கிராமங்கள் முக்கியம் இல்லையா? நகரங்கள்ல வாழக்கூடிய மக்கள் தான் மக்களா, கிராமங்கள்ல வாழக்கூடிய மக்கள் மக்கள் இல்லையா? பேஷனட்டா எடுத்து பேசுங்க. உங்ககிட்ட ஸ்ட்ராட்டஜி டீம்லாம் இருக்கு, டேட்டா அது இதுன்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி உங்க முன்னாடி பிளேஸ் பண்ணுவாங்க. ஆனா அது எதுவுமே பண்ணாம வெறுமனே ஸ்டாலின் DMK ன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அதை பேசாதீங்க. அவங்க எங்கெல்லாம் கோட்டை விட்டாங்கன்னு பேசுங்க. அதை பேசினா என்ன நடக்கும்? ஆன்டி இன்கம்பன்சி பில்ட் ஆகும். எலெக்ஷன் டைம்ல கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு மூடு கிரியேட் ஆகும். ஆனா அதை நடக்கக்கூடாதுன்னு நீங்க ஏன் பாக்குறீங்க? அது நடக்கும்போது அதை ஏன் தடுக்கிறீங்க? அது நடக்கும்போது நீங்க தடுக்கிறீங்க இல்லையா? மற்றவங்க இஷ்யூஸ் பேசுறாங்க, ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அதை ஃபுல்லா மழுங்கடிச்சு வெறுமனே ஸ்டாலின்ற ஒரு இடத்துல கொண்டு வரீங்க. ஸ்டாலின் இங்க பிரச்சனை கிடையாது, ஸ்டாலினோட அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இங்க பிரச்சனை, அவரோட செயல்பாடுகள் சரியில்லைன்றதான் பிரச்சனை. சும்மா நீங்க ஸ்டாலின் ஸ்டாலின் அவரோட பேரை சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோ இஷ்யூ ஒருத்தன் பேசுறான்னா அவனுக்கு கவரேஜ் கிடைக்காது. இங்க உட்கார்ந்துகிட்டு தட்டையா எதையாவது பேசிட்டு இருக்கிறது இதுக்கு கவரேஜ். சோ நீங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்றீங்களே தவிர இஷ்யூஸை கையில் எடுக்க மாட்டேங்கிறீங்க. உங்க அஜெண்டா ஏடிஎம்கே ரிப்ளேஸ் பண்ணும் அப்படின்றதுதான் தவிர DMK தோக்கடிக்கணும்ன்றது உங்க அஜெண்டா இல்ல. DMK தோக்கடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இஷ்யூஸை கையில் எடுப்பீங்க. இஷ்யூஸை கையில் எடுத்து ஒவ்வொரு நாளும் பயங்கர வெறியோட செயல்படுவீங்க. பட் இவங்க அஜெண்டா அது கிடையாது. ஏடிஎம்கேவை ரிப்ளேஸ் பண்ணணும். இது ரிப்ளேஸ் பண்ணுன்றதை விட அந்த மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தணும். ஏடிஎம்கே விட நாங்க தான் பவர்ஃபுல்லா இருக்கோன்ற தோற்றத்தை ஏற்படுத்தணும். நிறைய பேர் அன்பார்ச்சுனேட்டா நம்பிட்டு இருக்காங்க. TVK அட்டாக் பண்ணா உங்களுக்கு DMK தானே காசு கொடுக்குது அப்படின்றாங்க. அதான் நான் யோசிச்சேன், சரி இவங்களுக்கு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எல்லாம் கங்க்ராஜ் சொல்லணும், திமுக ஜெயிச்சதுன்னா முதல்ல இவங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும், நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க நண்பர்களேன்னு. அந்த அளவுக்கு அவங்க அரசியல் புரிதல் இருக்கு.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி, நேற்று TVK உடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதையொட்டி நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இது தொடர்பான நியூஸை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அப்புறம் நம்ம முன்னாடி இப்போ பேசியிருந்தோம், இந்த கடல்ல இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இஷ்யூ எப்படி பாக்குறீங்க? அது முடியாம போயிட்டே இருக்கு, அது யாரும் கண்டுக்கிற மாதிரியும் தெரியல. நேற்று கடல்ல இறங்கி மெரினால இறங்கி தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆனா ஊடகங்கள் அன்னைக்கு நேத்து டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Vijay வந்து என்ன பேசினாரு, Vijay எப்படி பேசினாரு அப்படின்றதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணவே மாட்டாங்க. இந்த மக்களுக்கான தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
அதான் தீர்வு கிடைக்க கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா ஒரு தரப்பினர் இருக்காங்க.
இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க சொன்னது போல மீடியால எந்த கவரேஜும் இல்லை. இப்ப அந்த மக்கள் எடுத்துக்கோங்க, ரிப்பன் பில்டிங் முன்னாடி அவங்க போராடுறாங்க, அதுக்கப்புறம் உண்ணாவிரதம் இருக்க முயற்சி பண்றாங்க, ஒரு பார்க்ல போராட முயற்சி பண்றாங்க, ஏகப்பட்ட விதமான போராட்டங்களை நடத்த முயற்சி பண்றாங்க. எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க? இப்ப எதுக்கு மெரினா பீச்சுக்கெல்லாம் இப்ப இவங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்க? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஏன்னா Media கவர் பண்ண மாட்டேங்குது, மக்கள் அந்த பக்கம் திரும்ப மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது மீடியாவோட அட்டென்ஷன், மக்களோட அட்டென்ஷன் நம்ம பக்கம் திருப்பணுன்றதுக்காக என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பெரிய கோடீஸ்வரர்கள் கிடையாது, சாதாரண மக்கள். இவங்களுக்கு அன்றாட உழைத்தாதான் அவங்களுக்கு சாப்பாடு. ஸோ அந்த வகையில அதெல்லாம் விட்டுட்டு இந்த விஷயத்த பண்றாங்க. ஏதோ ஒரு டிட்டர்மினேஷனோட அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பட் இந்த மக்களோட இந்த போராட்டத்துக்கு எந்த கவரேஜும் இல்லை. இது ஒரு மாடர்ன் தீண்டாமை, நவீன கால தீண்டாமை. ஏன் மீடியானா பெரிய உயர்ந்தவங்களுக்கான பிரச்சனைகளை மட்டும் தான் பேசுவாங்களா? சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களோட பிரச்சனைகளை பேச மாட்டாங்களா? ஏன் அந்த மக்கள் என்ன அது? இது ஒரு மாதிரி ஒரு இது பயங்கரமான ஒரு டிஸ்கிரிமினேஷன் தானே இது. இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மக்கள் பக்கம் நியாயம் இருக்கு, அரசு அவங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, திமுக பவருக்கு வரதுக்கு முன்னாடி ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, அதை நிறைவேற்றல. ப்ராமிஸ் பண்ணாங்களோ இல்லையோ, அவங்களோட சேலரி கம்மியாகிற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க செய்யலாமா? அவங்களுக்கு என்ன ஏற்கனவே கோடி ரூபா சம்பளம் கொடுக்குறீங்க, ரொம்ப கம்மியான சம்பளம் தான் கொடுக்குறீங்க. அதுலயும் உங்களோட செயல்பாடு பிரைவேடைசேஷன் அப்படின்ற உங்களோட இந்த செயல்பாடு அவங்களோட சம்பளத்தை இன்னும் கம்மி பண்ணுதுன்னா அது எவ்வளவு பெரிய வருத்தம் அது. அவங்களால அதை பேர் பண்ண முடியுமா? அப்படி இருக்கும்போது அவங்க நியாயமான ஒரு கோரிக்கையை தான் முன்வைக்கிறாங்க. அதுக்கு அட்டென்ஷன் கிடைக்கணும்னு என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க, என்னெல்லாமோ ப்ரெஷரையும் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. ஆனா யாரும் அந்த பக்கம் திரும்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம என்னதான் பேசினாலும் யாரும் திரும்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து சும்மா யூடியூப் தானே, சும்மா யூடியூப் தான் தானே. டிவி சொன்னாதான் அந்த கிரெடிபிலிட்டி ஃபேக்டர் அங்கதான் இருக்கு. இப்ப பாருங்க, ED வந்து பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க.
ஒரு லெட்டர்.
அது பெருசா யாரும் எடுத்துக்கல. நம்ம யூடியூப்ல நம்ம அதை பேசுறோம். ஆனா நான் பார்த்த லெவல்ல பெருசா மக்கள் அதை சீரியஸா எடுக்கல. இதே இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அதை எடுத்து பேசியிருந்தாங்கன்னா அது நிச்சயமா பெரிய ஒரு இஷ்யூவா மாறி இருக்கும். ஸோ அப்ப புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த கிரெடிபிலிட்டி ஃபேக்டர்னு இருக்கு பாருங்க. என்னதான் மெயின் ஸ்ட்ரீம் Media கம்ப்ளீட்டா அதோட ரிலவன்ஸை இழந்தாலும் இன்னைக்கும் மக்களுக்கு ஓகே மெயின் ஸ்ட்ரீம் தான் மேல அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அவன் சொன்னா அது ஒரு வேல்யூ ஆட் பண்ணுது. ஸோ அதனால அப்படி இருக்கும்போது இந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, எங்க பிரச்சனையை பேசுங்கன்றாங்க, பேசுறதுக்கு ஆட்கள் இங்க ரெடியா இல்லை. எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு 100 பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் இருக்காங்க நம்ம மீடியால. நிறைய நேரங்கள் நம்ம கூட அந்த இதுதான் பண்றோம், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி தான் நம்மளுமே பேசிட்டு இருக்கோம்.
ஆனா நம்ம அதை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக பேசுறோம். அதை வச்சு மக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இபிஎஸ் ஏன் இப்படி போறார், ஓபிஎஸ் ஏன் இதை செய்தார், செங்கோட்டையன் ஏன் அந்த விஷயத்த பண்றாரு, இந்த கார்ல அவர் ஏறி போகும்போது அவரை ஏன் கார்ல ஏத்தல, இதெல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு மனசு இல்லை. இந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேசி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சா எத்தனை குடும்பங்கள் நல்லா வாழும். இப்ப நீங்க பேசக்கூடிய இந்த சில்லற அரசியல்னால யாருக்காவது ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவங்களோட குழந்தைகள் சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களோட ஃபேமிலி அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு உபயோகமா இருக்கும். பட் அதெல்லாம் இருந்தாலும் நம்ம ஆளும் வர்க்கத்தை எங்கேயும் சேலஞ்ச் பண்ணிடக்கூடாது. அவங்களுக்கு ஃபேவரபுளா செயல்பட்டுட்டு சைலண்டா நம்ம போயிடலாம். அதை மீறி ஏதாவது டிவி கொஞ்சம் உண்மையை பேசிட்டாங்கன்னா சில பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து அவங்க நீக்கப்படுறாங்க. ஸோ அதனால எல்லாம் அட்டென்ஷன்ல இருக்காங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் சேஃபா ப்ளே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் இங்க இருக்கு. இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த மக்கள் பாருங்க என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு அவங்க மேல அக்கறை தான், நம்ம களத்துல தான் போகணும். களத்துக்கு போய் அவங்களை கவர் தான் பண்ணணும். அந்த பிரச்சனையை கவர் பண்ணி நம்ம போடணும். அன்பார்ச்சுனேட்லி நமக்கும் லிமிடேஷன்ஸ் இருக்கு. நம்ம பெரிய கம்பெனிலாம் கிடையாது.
போட்டாலும் மக்கள் அதை பார்க்க மாட்டாங்க.
ஆமா, ஜஸ்ட் யூடியூப் தானே.
நம்மளாம் போட்டா பார்க்க மாட்டாங்க. மெயின் ஸ்ட்ரீம் Media போட்டால் தான் அது பெரிய இதுவாக இருக்கும்.
ஆமா, பெரிய இம்பேக்டும் இருக்காது அன்பார்ச்சுனேட்லி.